வணக்கம் நண்பர்களே, BCS Talks-க்கு உங்களை அன்போடு welcome பண்றேன். நான் இன்னைக்கு பேச போற மேட்டர் நம்ம எல்லாருக்கும் ஒரு காமனான அனுபவம், ஒரு ஆழமான வலி. எப்பவாவது நீங்க நோட் பண்ணிருக்கீங்களா, உங்களுக்கு ஒரு பெரிய கவலை வரும்போது இல்லனா ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போகும்போது வயித்துக்குள்ள ஒரு இனம் புரியாத வலி வரும். சிலருக்கு நெஞ்சு எரிச்சல் வரும், சிலருக்கு பசி எடுக்காது, இல்லனா ஓவரா எடுக்கும். நீங்க டாக்டர்கிட்ட போவீங்க, அவங்க இதுல எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நார்மலா இருக்குன்னு சொல்லுவாங்க. மாத்திரை சாப்பிட்டாலும் வலி போகவே போகாது. ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த வலி வயிற்றின் வலியே இல்ல, அது உங்க மனசு போட்ட வலி. நம்ம மனசுல சேமிச்சு வைக்க முடியாத எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் நம்ம பாடி, குறிப்பா வயிறு உள்ள சேமிச்சு வச்சுக்குது. அதனால தான் சொல்றோம், ஸ்ட்ரெஸ் ஸ்டமக்ல சேமிக்குது. நம்ம வயிறு சும்மா ஒரு உணவு ஜீரணப்பை கிடையாது. அது நம்ம மூளைக்கு பிறகு உடம்புல இருக்கிற ரெண்டாவது மூளைன்னு சொல்லுவாங்க. உங்க முதல் மூளையும் தலையில் இருப்பதும், உங்க ரெண்டாவது மூளையும் வயிற்றில் இருப்பதும் ஒரு பெரிய ஹைவே நெட்வொர்க்ல கனெக்ட் ஆகியிருக்கு. இதுக்கு வேகஸ் நர்வ்னு பேரு. நீங்க கோபமா இருக்கும்போது, பயப்படும் போது, இல்லனா ஒரு பெரிய சண்டைக்கு தயாராகும் போது உங்க மூளை ஒரு அலாரம் அடிக்கும். பயம் அல்லது சண்டைக்கான ஹார்மோன்கள் சுரக்கும். இது ரத்த ஓட்டத்தை வயிற்றிலிருந்து எடுத்து கைகளுக்கும் கால்களுக்கும் ஃபாஸ்டா அனுப்பும். இங்க சாப்பிட டைம் இல்ல, ஓடு, இல்லனா சண்டை போடுன்னு சொல்லும். அப்போ வயிற்றுக்குள்ள என்ன ஆகும்? ஜீரணம் நின்னு போயிடும், குடல் இறுக்கமடையும், வயிற்றில் இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் செத்து போக ஆரம்பிக்கும். இப்படி நம்ம உணர்வுகள் எல்லாத்தையும் நம் குடல் ஒரு முழு சுவரில் சேமிச்சு வைக்குது. உங்க வயிறு உண்மையிலே உங்க மன அழுத்தத்தை தான் சேமிச்சு வைக்குதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதோ சில அறிகுறிகள். உங்க வாழ்க்கையில இதை கவனிச்சிருக்கீங்களான்னு பாருங்க. விசித்திரமான பசி. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போது திடீர்னு ஒரு பெரிய ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணும். இல்லனா எதுவுமே சாப்பிட பிடிக்காது. நாள்பட்ட அசௌகரியம், அடிக்கடி நெஞ்சு எரிச்சல், வயிறு உப்புசம் இருக்கும், மாத்திரை போட்டாலும் போகாது. முக்கியமான மீட்டிங், இன்டர்வியூன்னா அந்த வலி இன்னும் இறுக்கமா பிடிக்கும். தூக்கமின்மை. நீங்க படுத்த பிறகு உங்க வயிறு ரொம்ப ஆக்டிவா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். குடல் அசைவு ரொம்ப அதிகமா இருக்கும். குழப்பம். ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் போது ஒரு முடிவெடுக்க முடியாமல் குழம்பி போறீங்கன்னா அதுக்கு காரணம் உங்க வயிறு உங்க மூளைக்கு சரியான சிக்னல் அனுப்பாததுதான். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு ஒரு விஷயத்தை உணர்த்தணும். உங்களுக்கு வயிற்று பிரச்சனை இல்லை, உங்களுக்கு மனதை புரிந்து கொள்ளும் பிரச்சனை இருக்கு. சரி, நம்ம வயிற்றுல சேமிச்ச இந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி ரிலீஸ் பண்றது? ரொம்ப சிம்பிளான ஆழமான ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஆழமான மூச்சு. நீங்க உட்கார்ந்து உங்க மூக்கால ஆழமா மூச்சை உள்ளே இழுத்து மெதுவா வாயால வெளியே விடுங்க. மூச்சு விடும் நேரம் இழுக்கும் நேரத்தை விட 2 மடங்கு அதிகமா இருக்கணும். நீங்க டெய்லி 5 நிமிஷம் செஞ்சா உங்க வயிற்று வலி மெதுவா குறைய ஆரம்பிக்கும்.